ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 6. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரை கண்டார் பணிவரோ கற்றூண் பிளந்திருவது அல்லார் பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். அந்த காலத்திலே மண்டபங்களை கட்டுகின்ற போது கல்லாலாகிய தூண்கள் தான் அதிலே இருக்கும். அந்த கல் தூண் மேல்தான் மண்டபத்தை கட்டுவார்கள். அந்த மண்டபத்தினுடைய எடை அதிகமாக இருந்துவிட்டால் அந்த கல்லால் அமைக்கப்பட்ட அந்த தூண் கூட அது உடைந்து போகும். அந்த கல் தூண் எடையை அதன் மேல் வைக்கின்ற போது அது வளையாது, அது இடிந்தே விழுந்துவிடும். அதை போல மனிதர்கள் மானம் உள்ளவர்கள் அதற்கு ஒரு பழி வருகின்ற போது அதை தாங்காமல் அவர்கள் தங்களுடைய உயிரையே அவர்கள் தீர்த்து விடுவார்கள். மானத்துக்கு அஞ்சாதவர்கள் அந்த உயிரை தொடர்ந்து வைத்து கொண்டே இருப்பார்கள்.